ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நீ கேட்டது கிடைக்கப் போகிறது, நீ நினைத்தது நடக்கப் போகிறது. இதுவெல்லாம் நாளை உனக்கு நடக்கப் போகிறது. வா தங்கமே, கேட்டு மகிழ்வோடு தூங்கு, மன நிம்மதியோடு தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கு. இது வாராகி தாயின் உத்தரவு. இதை நீ கேட்டே ஆகணும் தங்கமே. என் தங்கமே, வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கோ பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததாக இருக்கக்கூடியது அல்லவே அல்ல. யதார்த்தத்தை புரிந்து கொண்டால் அதுவே உன் வாழ்க்கைக்கு மிக சிறந்த வழியாக இருக்கும். எது வந்தால் என்ன, நம் வாழ்க்கை என்பது கடவுளால் கொடுக்கப்பட்டது, எதுவும் நிரந்தரமில்லை. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும் என்பதை நினைச்சுக்கோ. ஏன் நீ வாழ்க்கையில் கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய நிறைய இருக்கும்போது ஏன் நீ இப்போது இருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கிறாய் தங்கமே? நிறைய அனுபவங்கள் உனக்கு கிடைத்துள்ளது, நிறைய சந்தோஷங்களை அனுபவித்துள்ளாய். அதே போல்தான் நிறைய பிரச்சனையை எதிர்கொண்டுள்ளாய், நிறைய துன்பங்கள் துயரங்களை கண்டுள்ளாய். இன்னும் நீ அனுபவிக்க அனைத்தும் நிறைய உள்ளது. நீ ஒவ்வொரு வகையிலும் அனுபவித்திருக்கிறாய். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் அனுபவித்திருக்கிறார்கள். அவமானத்தை அனுபவித்திருப்பாய், ஏமாற்றத்தை அனுபவித்திருப்பாய், தோல்வியுற்றதால் ஏற்படும் வேதனை வலிகளை அனுபவித்திருப்பாய். தங்கமே, இதெல்லாம் நீ வெற்றி பெறுவதற்குத்தான். வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு இவற்றையெல்லாம் நீ எதிர்த்து போராடித்தானே ஆகணும். உன் வாழ்க்கையே ஒரு போராட்டக்களம்தான். போராட்டம் நிறைந்ததுதான் வாழ்க்கை. போராட்டம் இல்லையெனில் அது வாழ்க்கையே இல்லை. உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்தது மட்டுமாகவே இருந்துவிடும் என்று நீயே முடிவு செய்துவிடக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. ஏன்னா ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால் தானே ஆரோக்கியமான மரமாக நீ உயர்ந்து நிற்க முடியும். அப்படித்தானே செடி எப்படி ஆரோக்கியமாக மரமாக உயர்ந்து நிற்கிறது நீ பார்க்கத்தானே செய்கிறாய். அதுபோல்தான் உன் வாழ்க்கையிலும் இதை மனதில் கொண்டு செயல்பட்டு விடு. மற்றவங்க உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்களை மறந்துவிடு. நீ பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம், வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் நல்ல வெகுமதிகளாக பரிசாக உன்னை வந்து சேரப்போகிறது. இனிமேல் எல்லாமே ஏற்றம்தான் உனக்கு. இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு. உன் வாழ்வில் வெற்றிகள் குவிய போகிறது. நாளை உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. ஒன்னு தெரியுமா தங்கமே, வாழ்க்கை எல்லாவற்றிலும் ஒரு மாற்று வைத்துள்ளது. அது உனக்கு பிடித்திருக்கிறதா பிடித்தவில்லையா என்பதை பற்றியெல்லாம் அதற்கு கவலையே இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன் மனதை திடப்படுத்திக்கோ.
இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவதே தவறு. மற்றவர்களுக்கு நீ யோசனை கூறுவது தவறு. உன் கருத்தை கூட சொல்ல வேண்டியது இல்லை. முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்று நினைத்து நீ மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்கு வேண்டியதை மற்றவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதுமே கிடைக்காது. உண்மைதானே? உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து பெறணும். வெற்றியோ தோல்வியா என்பதில்லை வாதம். ஆடுகளத்தில் நீ ஆடுகிறாயா என்பதை மட்டும் நீ அடிக்கடி உறுதிப்படுத்திக்கோ. கண்மணியே, ஒன்று சொல்லட்டுமா? உயரே தொங்கும் மாங்காய்க்காக கல்லுயர்த்தும் சிறுவனை கவனித்து பார்த்திருக்கிறாயா? அவன் எரிவான். எரியும் கல்கள் தோல்வியை தழுவி அவன்கிட்ட கைவிட்டு போவதில்லை. கடைசியில் ஒரு காயாவது அவன் கைகளில் விழும். அவனும் அதுவரை சலிப்படைய மாட்டான். கல்லை எரிந்து கொண்டே இருப்பான். எப்படியும் கனி கிடைக்கும் என்று கல்லை எரிந்து கொண்டே இருப்பான். கிடைக்கும். அந்த மனம் உன்னிடம் அப்போது இருக்கணும். அதுபோல்தான் உன் தோல்விகளையே கற்களாக்கி கவனம் சிதறாமல் வெற்றி கனியை குறிபார்த்து எரிய கற்றுக்கோ. எத்தனை முறை கல்லெறியப்படுகிறது என்பதல்ல கணக்கு, அந்த பழம் உன் கையில் கிடைத்ததா என்பதுதான் உன் கவனம். ஒன்று தெரியுமா? வெற்றியை கொண்டாட எவராலும் முடியும். தோல்வியை ஏற்று துவளாதிருக்க ஒரு சிலரால் மட்டும்தான் முடியும். அந்த மனதைரியம் ஒரு சிலருக்கு மட்டும்தான். அந்த சிலரில் ஒருவனாக நீ இருந்து விடேன். வெற்றி விரைவிலேயே உன் கையில் கிடைத்துவிடும். வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டிவிடும். இந்த வாராகித்தாய் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. செல்வமே, வாழ்க்கையில் சில நிகழ்வு விருப்பப்பட்டு நடக்காமல் இருக்கலாம். ஆனால் என்றும் உனக்கான நல்லது எதுவோ அதுவே நடக்கும். உன் விருப்பம் இல்லாமல் உன்னட்ட ஒரு நிகழ்ச்சி நடக்குது என்றால் உன் தாய் உனக்கானதை நல்லதை எடுத்து தருகிறேன், உன் அருகில் வந்து உனக்கான நல்லதை எடுத்து தருகிறேன் என்பதை நம்பிக்கையோடு வச்சுக்கேன். நீ விரும்பியதை மட்டும்தான் உன் கண்கள் பார்க்கணும். உனக்கானதை நல்லதை பார்க்க மறந்துவிடக்கூடாது. அதை உன் கண்கள் பார்க்கும் வண்ணம் இந்த வாராகித்தாய் நிச்சயமாக செய்வேன். உன்னை படைத்தவன் நான் என்று உணரும் போது உனக்கானதையும் சேர்த்துத்தானே உனக்கு படைத்திருப்பேன். எல்லாம் தக்க நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். அது நாளைய விடியல். நாளைய விடியலுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. உன்னை கரை சேர்க்கத்தானே நான் இத்தனை நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறேன். அதை புரிந்து உன் வேலையை நீ சரியாக செய். ஆனால் அலட்சியமாக இருக்கக்கூடாது. உன்னிடம் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் எண்ணமாகத்தான் இதுவரை உன்னிடம் இருக்கிறது. ஆனால் நீ அதை இன்னும் செயலில் காட்டவில்லை. எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது, அதை செயலிலும் காட்டணும்.
நீ சொல்வதை செய்துவிடு, நல்லதை சொல்வதை செய்துவிடு, எல்லாம் உன் வசம் வந்துவிடும். அப்படிப்பட்ட காலத்தை நீ நெருங்கிவிட்டாய். நாளைய விடியல் பார், உனக்கு அருமையான விடியலாக இருக்கப் போகிறது. இந்த நேரத்தில் உன் மனதில் வேறு எந்த விதமான சின்ன சின்ன அலட்சியமான எண்ணங்கள் கூட இருந்துவிடக்கூடாது. அது உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. உனக்கான நேரத்தை கொடுக்கத்தானே இந்த வாராகித்தாய் போராடிக்கிட்டே இருக்கேன். உனக்கு தேவை மன உறுதி மட்டும்தான். எண்ணியது நிறைவேறாவிட்டால் மனம் ஒடிந்து போய்விடக்கூடாது. ஒருவேளை உன் ஆசை தவறானதாக கூட இருக்கலாம், அது கடவுளுக்கு விருப்பமானதாக இல்லாமல் கூட அது நிறைவேறாமல் இருக்கலாம். அப்படி நினைச்சிக்கோ. உனக்கு பிறர் செய்த தீமைகளை மறந்து விடுவதோடு மன்னிக்கவும் வேண்டும். புரிஞ்சுக்கோ, எதை மன்னிக்கணும் எதை மன்னிக்க கூடாதுன்னு நீ எடுத்துக்கோ. வாழ்வில் தடைகள் ஏற்படும் போது, உன் வாழ்க்கையில் தடைகள் வரும்போதுதான் உனக்கு அதிகப்படியான தைரியம் தேவைப்படும். மன உறுதி இருக்கணும். அதையும் தாண்டி நீ சாதனை புரிந்து காண்பிக்கணும். வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணங்களும் உனக்கானது என்பதை நினைக்கவே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. அதில் இரண்டும் இருக்கும், இன்பமும் துன்பமும் இருக்கும். இரண்டுக்கும் ஒரே முகம்தான். இன்பத்தில் சிரிப்பும் துன்பத்தில் கஷ்டமும் தெரியும். இரண்டையும் சமமாக எடுத்துக்கொள்ளும் பக்குவம் உன்னிடத்தில் வந்தால்தான் உன் வாழ்க்கையில் நீண்ட பயணத்தில் மனம் தளராது உன்னிடம் பயணிக்க முடியும். செல்வமே, நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. வேறு எந்த முடிவும் சட்டென்று எடுத்து விடாதே. நிதானமாக செயல்படு. எந்த ஒரு முடிவையும் சரியான முடிவாக எடு. நிச்சயமாக நாளைய விடியல் உனக்கு அருமையான விடியலாக இருக்கும். நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.